இன்றைக்கி வித்தியாசமான நம்ம ஒரு தக்காளி புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம், காஞ்ச மிளகாய், புதினா, மல்லி, அப்புறம் வந்து இது கூட தக்காளி, உப்பு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ நம்ம நார்மலாக வந்து புதினா துவையல், சாரி, அந்த புதினா மல்லி சட்னி செஞ்சோன்னா அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வாட்டி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதை நல்லா வதக்கிட்டு இதை நல்லா சூடானதுக்கப்புறமா இதை வந்து இறக்கி ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சிடலாம். ஸோ ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துப்போம். இப்படி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டான குயிக்கான ஒரு தக்காளி புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறக்காதீங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.